நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்திநாணயம்Tv சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, 2004 Hyderabad mint, small family happy family, அப்புறம் வார்ல்டு ஃபுட் டே அப்படிங்கிற நாணயங்களை பற்றி பார்க்குறோங்க. முதல் நாணயமாக 2004ங்க. 2004 இதில் வந்து கல்கத்தா மின்ட்டு ரொம்ப ரேரு. அந்த நாணயம் எனக்கு ஒன்று தான் இருக்கிறதுனால அதை நான் விற்பனைக்கு விற்கலை. இந்த நாணயத்தோட டீட்டெயில்ஸ் பார்ப்போமா? ஏற்கனவே இது மாதிரி ஒரு நான்கு நாணயம் கொடுத்துருக்கேன். இப்போ இதை பார்ப்போம். இது 1992லேருந்து 2000 வரைக்கும் காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட காயினுங்க. 6 கிராம் எடை, 24 26 மில்லிமீட்டர் சைஸு, 11 முனை வடிவம் கொண்ட வடிவம். இது பார்த்திங்கன்னா 2004இல் 3 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, நொய்டா அப்படிங்கிற 3 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து பாம்பே வந்து கொஞ்சம் ஸ்கேரு, ஹைதராபாத் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்கேரு. அதாவது பாம்பே மின்ட்டு 50 ரூபாய்க்கு போகுதுன்னா இந்த ஹைதராபாத் மின்ட்டு 100 ரூபாய்க்கு போகுங்க. இந்த கல்கத்தா மின்ட்டு வந்து தான் ரேரு. அதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த நாணயம் என்ன ரேட்டுன்னா, இது நல்ல ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பார்த்தீங்களா, புத்தம் புது காயின் மாதிரி இருக்குது. இந்த காயின் வந்து ஒன்று 100 ரூபாய்ங்க. சரிங்களா? அடுத்தது happy family, small family happy family. இதை பார்த்திங்கன்னா 1993இல் அடித்த கமமோரட்டிவ் காயினுங்க இது. காப்பர் நிக்கலில் மின் பண்ணியிருக்காங்க. 26 மில்லி மீட்டரு சைஸு, 11 முனை வடிவம் கொண்டதுங்க இது. இது அடித்த வருஷங்கள்னு பார்த்திங்கன்னா பாம்பே, ஹைதராபாத். இது வந்து ஹைதராபாத் வந்து கொஞ்சம் ஸ்கேருங்க. இந்த கண்டிஷனில் இருந்தால் 50 ரூபாய்க்கு போகும். இதை விட இந்த கண்டிஷனில் இருந்தால் ஒரு 25 ரூபா 30 ரூபாய்க்குள்ளே ஹைதராபாத் மின்ட்டு போகுங்க. பாம்பே மின்ட்டு காமனில் இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது டைவர்சிட்டி வார்ல்டு ஃபுட்டு அப்படிங்கிற இந்த நாணயம் 1993இல் அடிச்சிருக்குது. காப்பர் நிக்கலு மெட்டல், வெயிட் வந்து 6 கிராமு, 26 மில்லி மீட்டர் சுற்றளவு, 11 முனை வடிவங்க. இதுவும் வந்து 2 மினிட்டில் மின்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று பாம்பே, அடுத்தது ஹைதராபாத்து. இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் ஸ்கேரில் இருக்குதுங்க ரெண்டு மின்ட்டுமே. இதுவும் 50 ரூபாய்க்கு போகும் சார். இது 50 ரூபாய்க்கு போகும். ஆனால் இதில் பாருங்கள், அந்த 11 முனை வடிவங்கிறது கொஞ்சம் கூட இல்லை பார்த்தீங்களா. இது வந்து ஒரு எரர் நாணயமும் கூட, ஸ்கேரோடு சேர்ந்து எரர் நாணயமாகவும் இருக்குது பார்த்தீங்களா. அந்த 11 முனை வடிவம் இதில் இல்லை. இந்த நாணயத்தை பாருங்களேன், இதில் இருக்க அந்த 11 முனை இதில் இல்லை பார்த்தீங்களா. அது ஒரு வட்ட வடிவமாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு வட்ட வடிவம் போல் இருக்குது. உற்று பார்த்தால் மட்டுமே ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் தெரியுது. சரிங்களா? இது rim variety and ஸ்கேருங்கிறதுனால இது 100 ரூபா போகும் சார் இந்த ரிம் வெரைட்டிக்காக. ஸ்கேருங்கிறது வந்து ஒரு 30 ரூபாயிலேருந்து 50 ரூபாய்க்குள்ளே போகும். ஆனால் இதனுடைய மொத்த விலை 100 ரூபா சார். அடுத்தது பார்த்திங்கன்னா 25 பைசாங்க.
இதை பற்றின விவரமெல்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஆனால் இது வந்து அது விளக்கத்துக்காக கொடுத்தது, இது விற்பனைக்காக கொடுக்கறது. 1981இல் காப்பர் நிக்கலில் இதை அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து நல்ல ரேர் காயினுங்க. காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட இந்த காயின் வந்து 2.50 கிராம் எடை, 19 மில்லிமீட்டர் சைஸு. இது வட்ட வடிவமாக இருக்குங்க. 3 மினிட்டில் வந்து மின்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று பாம்பே, இன்னொன்று கல்கத்தா, இன்னொன்று ஹைதராபாத். இதில் கல்கத்தா மின்ட்டு தாங்க நல்ல ரேரு. இது வந்து ஹைதராபாத் மின்ட்டு. ஹைதராபாத் மின்ட்டு. பாம்பே மின்ட் என்ன விலைன்னா, புத்தம் புது கண்டிஷனாக இருந்தால், ஆனால் ரெண்டுமே வந்து ஸ்கேர் தான், பாம்பேவும் ஹைதராபாத்தும். கல்கத்தா மட்டும்தான் நல்ல ரேரு. இது ஹைதராபாத் மின்ட்டு பார்த்திங்கன்னா நல்ல யுஎன்சி கண்டிஷனில் இருந்ததுன்னா 200 ரூபாய்ங்க. இது கண்டிஷன் கம்மியாலாம் இல்லை, ஆனால் யுஎன்சி கண்டிஷன் இல்லை, நல்ல ஒரு கண்டிஷன் இது. இந்த நாணயங்களை இன்னும் பல வருஷங்களுக்கு நாம் பாதுகாக்கலாம். சரிங்களா? இதில் பாருங்கள், எக்ஸ்ட்ரா மெட்டல் எரரும் இருக்குது. இந்த ஓரத்தில் பாருங்களேன், இங்கே இந்த இடத்துல இருக்குது எக்ஸ்ட்ரா மெட்டல் எரர். இந்த மூலையிலே இருக்குது பாருங்களேன், இங்கேயும் இருக்குது, இது இங்கேயும் இருக்குது எக்ஸ்ட்ரா மெட்டல் எரர். இது இந்த கண்டிஷனில் இது எக்ஸ்பைன் கண்டிஷனு 100 ரூபாய்க்கு போகும். ஆனால் இதில் எரர் இருக்கிறதுனால 200 ரூபாய்ங்க. இந்த நாணயத்தினுடைய விலை 200 ரூபா. பாம்பே மின்ட்டும் யுஎன்சி கண்டிஷனில் 200 ரூபா தாங்க. இது மாதிரி எக்ஸ்பைன் கண்டிஷனில் 100 ரூபா. சரிங்களா? சரி இருங்க, இன்றைக்கி நாம் 4 நாணயங்களை பற்றி பார்த்துருக்கோம். 2004, 2004, 1993, இது 2004. இதுவும் 1993 கமமோரட்டிவ் காயினுங்க. மற்ற மூணும் வந்து கமமோரட்டிவ் காயினு. இது வந்து வார்ல்டு ஃபுட் டே. இது வார்ல்டு ஃபுட் டே. இது வந்து டைவர்சிட்டி வார்ல்டு ஃபுட் டே. ரெண்டுமே ஒரே தலைப்பில் வந்தாலும் டைவர்சிட்டிங்கிற அந்த எழுத்து, அந்த ஒரு வார்த்தை இங்கே வருது இல்லையா, அதனால் இதை வந்து வேறுபடுத்தி காட்டுது. சரிங்களா? அதனால் இது ரெண்டும் ஒன்றும் இல்லை. வார்ல்டு ஃபுட் டேங்கிற அந்த ஒரு வார்த்தை தான் ரெண்டையும் இணைக்குது. இது வந்து காடு மலைகளை கொண்டு இருக்குது. இது வந்து மனிதர்களை கொண்டு இருக்குது. 4 நாணயங்களும் தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. அப்புறம் அவர் ஐயா முருகன் அண்ணா சொன்ன மாதிரி, டி கல்லுப்பட்டிக்கார் சொன்ன மாதிரி நான் வார்ல்டு ஃபுட்டே போட்டேன். என்கிட்ட அந்த 10 பைசா நாணயம் இல்லை. அலுமினியத்தில் செஞ்ச அந்த 10 பைசா நாணயம் இல்லை. அவர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சகோதரர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அவர் கால் பண்ணுவார்னு எனக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி நேற்றும் கால் பண்ணலை, என்னன்னு தெரில. ஏதாவது வேலையாக இருப்பார். ஆனால் இதை பார்த்துட்டு கால் பண்ணுவார்னு நினைக்கிறேன். சரிங்க, நாம் வந்து இப்போது நிறைய பேசிட்டோம். நாம் இனி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.